ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாலஞ்சு நாளாக சரியாக வீடியோ போட முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஒய்ஃபுக்கு. அப்புறம் இப்போ பாருங்கள், தன்வந்துக்கு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வீக்காக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு வீங்கி அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொன்னாங்க. அது பேர் வந்து மம்ஸ் வைரஸ் சொல்லிட்டு. அது வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க இல்லையா, ஸ்கூல் யாரோ ஒருத்தருக்கு இருந்ததுன்னா அந்த வைரஸ் அவங்க தண்ணி குடிக்கிறதுலையோ இல்லை அவங்க இருமுனா தும்முனா அந்த ஒரு இதில் வந்து இது ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இப்போ பாருங்க, இவருக்கு வீங்கி கழுத்தெல்லாம் நல்லா வீங்கி இருக்கு. இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு குளிக்கிறதுக்கு போகும்போது தான் பார்த்தா நல்லா வீங்கி இருந்துச்சு. அப்புறம் இன்னைக்கு ஸ்கூல் லீவ் போட்டுட்டோம். நாளைக்கு ஒரு நாள் ஸ்கூல் இருக்குது. நாளைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நாளைக்கு லீவ் போட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து சம்மர் வெக்கேஷன் தான், ஸ்கூல் லீவு. அப்புறம் ஜூன் மந்த்து தான் ஸ்கூல் ஓப்பன் ஆகும். ஸோ இவருக்கு வந்து ஃபுல்லாக வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் எதுவும் இல்லை, டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எதுவும் இல்லை. நல்லா கூலிங்கான ஐட்டம்ஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்க. மோர் அது மாதிரி தயிர் சாப்பாடு தான் கொடுக்கணும். ஸோ அது ஹீட்டுக்காக வரதா என்ன ஏதுன்னு தெரியல, யார்கிட்ட இருந்தோ பரவி இருக்கு. நேற்றே இவங்க கிளாஸில் வந்து ஒரு 10 பேர்கிட்ட லீவு அப்படிங்கிற மாதிரி தன்வந்த் சொன்னார். இன்னைக்கு பார்த்தா அப்புறம் இவரும் லீவு ஆயிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், வெயில் ஓவராக இருக்குது. ஸோ வந்து நிறைய குழந்தைங்களுக்கு வந்து நிறையா குடிக்கிறதுக்கு கொடுங்க, நல்லதாக கொடுங்க குடிக்கிறதுக்கு. இளநீர், மோர் அந்த மாதிரி கொடுங்க. ஜூஸ் எல்லாம் வாங்கி வாங்கி கொடுத்தோன்னா அதுலேயே கெமிக்கல்ஸ் நிறைய இருக்குது அப்படி சொல்கிறாங்க. ஸோ இவருக்கு வந்து இவர் அப்படிலாம் ஜூஸ் எல்லாம் குடிக்க மாட்டார். இருந்தாலும் வந்து யார்கிட்ட இருந்தோ ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. ஸோ இன்னும் ஒரு 2-3 டேஸ் ரெஸ்ட் எடுக்கணும் போல். ஸோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய் சொல்லியிருந்தேன்.
தினம் காலிஃப்ளவர் குழம்பு சாப்பிட்டா இருக்க போயோமா?
காலிஃப்ளவர் குழம்பா? அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஹீட் அதெல்லாம். நம்ம வந்து தயிர் சாப்பாடு அப்படியே 2-3 நாள் சாப்பிட்டா அப்படியே சரியாக போயிடும். சரியா? Okay friends, bye.